மீனராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்குறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே மீன இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பருக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கள் கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மீன ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க குரு பகவானாக ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ வந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு

மாற்றப்போகுது அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மீனராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் ராகுது பகவான் சுக்கிர பகவான் சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் வரக்கூடிய நாட்களில் ஒன்றாக சஞ்சாரம் பண்ண போகிறாங்க இது மீனராசிக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது ஏன்னா இப்போ தான் பார்த்தீங்கன்னா வந்து சனி பகவான் வந்து கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வந்திருக்கார் இங்கே ஒரு ஆறு மாத காலம் சஞ்சாரம் பண்ணிட்டு மீண்டும் கும்பத்திற்கே போயிடுவார் இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது மீனராசிக்காரங்க நிறைய பேர் பயந்துகிட்டு இருந்திருப்பீங்க ஏன்னா ஐயோ சனி பகவானா அவ்வளோதான் நம்ம என்ன வேணால் பண்ணிடுவார் நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றமே அடையமாக தான் பண்ணி விட்டுருவார் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க இப்போ உங்களுக்கு குரு பயிற்சி ஸ்டார்ட் ஆயிடுச்சு குரு பயிற்சி மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் பாதைக்கு கண்டிப்பாக வந்து மீனராசிக்காரங்க போக போகிறீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பயிற்சி மே பதினான்காம் தேதி ஸ்டார்ட் ஆகிடுச்சு ராகுகேத பயிற்சி மே பதினெட்டாம் தேதி ஸ்டார்ட் ஆயிடுச்சு வருட கிரகங்களுடைய பலன்கள் அனைத்தும் இந்த பன்னெண்டு ராசியில் அனைத்து விதமான பலன்களும் பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு மட்டும்தான் டைரக்டாக வரப்போகுது இதன் மூலமாக வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராஜயோகத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வந்து மீன ராசிக்காரங்களுக்கு பார்க்கப்படுது கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில மீனராசிக்காரங்க நல்லா நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் மீனராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உனக்கு கூடையே கூட்டிகிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழ்நங்கர் எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்கிற நபர்கள் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையை வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் மீனராசிக்காரங்க நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க இல்லாமல் இருக்க மாட்டீங்க நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள் கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்கிற மாதிரி என்றைக்குமே இந்த சொல்லிக்காட்டுற பழக்கங்கிறது உங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்காது உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு வந்து வக்ர நிவர்த்தி ஆகியிருக்காரு இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போயிட்டு ஆனால் உங்களுக்கு பிடிச்ச ஜாப்புங்கிறது வேறையாக இருக்கும் உங்களுக்கு பிடிச்ச நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேறையாக இருக்கும் இனி வரக்கூடிய நாட்கள்லாம் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ பேங்க் சீரோ நீங்கள் எங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளே பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலையும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொலை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியை நினைச்சு வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க ஆனா உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு இது போன்ற நிறைய சலுகை சலுகை எல்லாமே பார்த்துட்டு இருந்து வழங்கிட்டு வந்திருப்பாங்க இதை பார்க்கும்போது ரொம்ப வந்து நீங்கள் மனவேதனை பட்டிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு பத உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க போகுது இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த சிலர் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க புதிய பதவி பொறுப்புகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலையில் அதிகமான சிக்கலையும் பிரச்சனையும் சந்திச்சவங்க யார் அப்படின்னா அது முழுக்க முழுக்க மீனராசிக்காரங்க தான் ஏன்னா குறிப்பாக பெண்களுக்கு கூட ஏதாவது வகையில் திருமணம் அப்படிங்கிறது ஆயிடுது ஆனா ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயது முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு ஏழு வயது வரைக்கும் ஆண்கள் இன்னுமே வந்து திருமணம் ஆகாம மீனராசியில் கஷ்டப்பட்டு காரணம் வந்து வசதி இல்லை நல்ல வேலை இல்லை இந்த மாதிரி வந்து ஒரு சிக்கலில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்காங்க கண்டிப்பாக இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள விரைவில் நீங்க திருமண வாழ்க்கைக்குள்ள அடி எடுத்து வைக்க போறீங்க இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது வாழ்க்கை துணையை இழந்த மீனராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்க ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்களை நம்மளை தப்பாக பேசிடுவாங்களா இல்லை ஊர்காரையும் தப்பாக நினச்சிடுவாங்களா அப்படிங்கிற அடுத்தவர்களுடைய தாட்டிலேயே நிறைய பேர் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரன்ட்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சியமாக உங்களுக்கு அமையும் குழந்தையை பாக்கியத்திற்காக இயங்கிய நேயர்கள் பார்த்தீங்கன்னா வந்து எங்களுக்கு மேரேஜ் ஆகி நாலு வருஷம் ஆகுது சாமி ஆறு வருஷம் ஆகுது ஏழு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத கோயிலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் போகாத ஹாஸ்பிட்டல் அப்படின்னு நிறைய மீனராசிக்காராக சொல்கிறீங்க கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே ஆகி கண்டிப்பாக விரைவில் ஒரு ஆறு ஏழு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வியை சந்திச்ச ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மீனராசிக்காரங்க தான் ஏன்னா லவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க திடீர் ஒரு சண்டை சச்சரவு மனக்கசப்பு இதன் மூலமாக பிரேக்கப் ஆயிரும் இல்லை வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்கள் வந்து இதற்கு முட்டுக்கட்டையாக நிற்பாங்க மாப்பிள வசதி இல்லை மாப்பிளை வேறு கஷ்டம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொய்ய சொல்லி இதை வந்து பிரித்து விட்டுருவாங்க இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளே உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயமாக கிடைக்கும் வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் கிட்ட பணம் வாங்கிட்டே ரொம்ப நாட்களாக வந்து திருப்பி தராமல் இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள் சொந்தக்காரங்க எல்லாமே உங்களுடைய பணத்தை விரைவில் திருப்பி தர போகிறாங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதனால் நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வந்து வருத்தப்பட்டிருப்பாங்க என்னடா சொந்தக்காரங்க வீட்டிலலாம் இத்தனை ஃபங்க்ஷன் நடக்குது நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வைக்க முடியல அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுது சிலர் வந்து புதிதாக தொழில்துறையான முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் மீனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிவு மடங்காக கிடைக்க போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்கப்போகுது உங்களுடைய சொந்தக்காரன் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க என்னடா நம்ம கூடையே இருந்தாலும் திடீர்னு கார் வாங்கிட்டான் பைக் வாங்கிட்டான் வீடு கட்டிட்டான் கல்யாணம் பண்ணிட்டான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் கனெக்ட் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது அதிகமாக வந்து வன்மத்தையும் பொறாமையும் செலுத்த போகிறாங்க உங்கள் சொந்தக்காரங்க எல்லாமே உங்களை பற்றி வெளியே போய் புறளையே பேச போகிறாங்க ஏன்னா அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றங்கள் வந்து வரக்கூடிய நாட்களில் மீனராசிக்காரங்க வாழ்க்கையில் நடக்க போகுது இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களையும் வச்சு பார்க்கும்போது நல்ல ஒரு ராஜயோகத்தை பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மீனராசிக்காரங்க தான் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது இப்போ நீங்கள் ஒரு மீனராசிக்காரனை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது கடனாக சொல்லுவாங்க எப்படியாவது கடனை மட்டும் கட்டி முடிச்சுட்டு போது சாமி இந்த வட்டி என்னால் கட்டவே முடியல அப்படி நிறைய பேர் புலம்பிட்டு இருக்கிறீங்க கண்டிப்பாக இந்த வரக்கூடிய நாட்களில் அந்த குரு பயிற்சி மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரப்போகுது கண்டிப்பாக அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்க போகிறீங்க உங்கள் வீடு தேடி பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு நபர் வரப்போகிறார் அந்த நபர் வந்து உங்களுடைய காதலியாக இருக்கலாம் மனைவியாக இருக்கலாம் நண்பராக இருக்கலாம் இல்லை ஒரு சொந்தக்காரராக இருக்கலாம் இவர்கள் மூலமாக நல்ல ஒரு வழிகாட்டுதலின் பேரில் கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு மீன் ராசிக்காரங்க போக போகிறீங்க இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது கண்டிப்பாக ஒரு ம இத்த நாட்கள் கடந்த கெட்ட எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் இருக்க நடக்கூடிய நல்ல விஷயத்தை மட்டும் இனி வரக்கூடிய நாட்களில் ஏற்றுக்குங்க